வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து துவையல் ரெசிபி. ஸோ இதுக்கு வந்து நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து பீர்க்கங்காய் துவையல். ஸோ தோல் துவையல். ஸோ அதுக்கு வந்து பீர்க்கங்காய் வந்து சீவுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா அலசிட்டு தோலை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாங்க இது வந்து வச்சு குயிக்காக ஹெல்த்தியாக துவையல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாக அதில் வந்து புளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஸ்லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 வர மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஸோ அதுவும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நல்லா எல்லாமே கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து தோல் சீவி வச்சுருக்க பீர்க்கங்காய் தோலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் இதில். அது கூடவே வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதான் வந்து இது கூட வந்து ஒரு கால் முடி அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி தண்ணி வந்து லேசாக தெளித்து இது மாதிரி கெட்டியாக வந்து கொர கொரன்னு துவையல் அரைச்சிக்கலாம். இப்போ வாங்க துவையல் ரெடி. வாங்க இதை பரிமாறிடலாம். ஸோ இது மாதிரி சூடாக ஒரு சாதத்தில் வந்து நம்ம துவையல் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துச்சு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.